பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். மதிப்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் இன்றிலிருந்து இன்ஷா அல்லாஹ் கேள்வி பதில் என்ற ஒரு நிகழ்ச்சியை ஆரம்பிக்கின்றோம். இன்று நாங்கள் இயன்ற அளவுக்கு சில கேள்விகளுக்கு நீங்கள் அனுப்பியிருக்கின்ற கேள்விகள் சிலவற்றுக்கு பதில் சொல்வதற்கு முயல்கின்றோம். முதலாவது அதனுடைய முதலாவது கேள்வி, மின் கட்டணம் செலுத்த தாமதமானால் அதற்கு அரசு வரி அரசு விதிக்கும் வட்டி தொகையை செலுத்துவதால் நாம் வட்டியுடன் தொடர்பட்டவர்கள் ஆகுவோமா என்று என்றது அந்த கேள்வி. இதில் அந்த முதலாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நாங்கள் மின் கட்டணத்தை தாமதமாக செலுத்துவது எங்கட பிழையே, அது நாங்கள் தேடிக்கொள்வது, அதாவது நாங்களாக செய்கிற ஒரு குற்றம் அது. அப்போ அதுக்கு வட்டி தொகை அரசாங்கம் போட்டிருந்தால் அதுக்கு நாங்கள் தான் பாவிகளாக மாறுறோம். உண்மையில வட்டியோடு நாங்கள் தான் சம்மந்தப்படுறோம், நாங்கள் தான் அதில் பாவிகளாக மாறுறோம். அப்போ அதனால் வட்டி தொகை வாரத்துக்கு முந்தி, அதாவது மின் கட்டணத்தை உரிய நேரத்தில் செலுத்துவது எங்களோட பொறுப்பு. அந்த பொறுப்பை நாங்கள் தவிர்த்து கொண்டால் அதனால் இடப்படுற வட்டிக்கு நாங்களே தான் காரணம். எனவே நாங்களே வட்டியோடு சம்பந்தப்பட்டவர்களாக மாறுகிறோம் என்றதுதான் நாங்கள் இங்கே கவனத்தில் கொள்ளணும். எங்களால் நடக்கிறதுனால அதுக்கு வெளிக்காரணங்கள் ஒன்றும் இல்லை, நிர்பந்தம் ஒன்றும் இல்லை. எங்களால் நடக்கிறதன் காரணமாக நாங்களே அந்த வட்டிக்கு காரணம், வட்டி கொடுப்பதற்கு நாங்களே காரணமாக அமைகிறோம். எனவே அது நாங்கள் ஒரு பாவ செயலாகத்தான் கருதலாம். ஆனால் இதில் இன்னொரு பக்கம் ஒன்று இருக்குது. இது ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் ஒன்று இதில் இருக்குது. அதாவது இப்போ இந்த குறிப்பிட்ட அரசாங்கம் மறவிடுற இந்த தொகையை அங்கே வட்டி என்று சொல்லி இருந்தாலும், வட்டி என்று போட்டுத்தான் அது வரும் என்று இருந்தாலும், உண்மையில் அது வட்டியான்னு பார்த்தா உண்மையில் அது வட்டி இல்லை, ஒரு அபராதம். அதாவது நீங்கள் உரிய நேரத்துக்கு கொடுக்காதன் காரணமாக அதுக்கு தண்டனையாக தண்டனையாக பெறப்படுற அபராதம் தான் அது உண்மையில். ஏனெண்டா வட்டி என்றா என்னது? நான் ஒருவர்கிட்ட கடன் வாங்கி அந்த கடனுக்கு குறிப்பிட்ட காலம் ஒரு முறை குறிப்பிட்ட ஒரு வீதத்தை தொடர்ந்து கட்டி வர்றது, தாமதமாயினும் தாமதமாகல அதெல்லாம் மேலே முக்கியம் இல்லை. நான் ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒரு ஆள்கிட்ட கடன் வாங்கினேன், அவர் என்கிட்ட வட்டி வாங்குறார், அல்லது பேங்க்ல கடன் எடுத்தேன், அவர் வட்டி வாங்குறார், தாமதமாக்குற தாமதமாகிற இல்லை என்று அதில் உண்டு இல்லை. அப்ப எனவே அது வட்டியில் ஒழுங்காதான். இது அப்படி அல்ல. இது வந்து ஒரு குற்றச்செயல் தாமதமாகுதல் என்றதை நீங்கள் செஞ்சதுனால அறவிடப்படுறது. அப்படி ஒரு வட்டி இல்லை உண்மையில். வட்டின்னு அதுக்கு அரசாங்கம் அந்த பேரை சொன்னாலும் நாங்கள் அதை வட்டின்னு சொல்ல தேவையில்லை. அது அபராதம் விதித்தல், அதாவது செஞ்ச குற்றத்துக்கு தண்டனை பணமாக பெறுதல் என்றுதான் நாங்கள் அதை பார்க்கணும். எனவே அந்த வகையில் நாங்கள் இதை வட்டின்னு கணிக்க தேவையில்லை, இது ஒரு அபராதம்னு சொல்லித்தான் கணிக்கணும். ஏன்னா வட்டியோட ஒழுங்கு இங்கே இல்லை. கடன் கொடுத்து அதன் காரணமாக வட்டி அறவிடுதல் என்றதும், அல்லது கடன் கொடுத்து கடன் வாங்கி அதுக்கு நாங்கள் வட்டி கொடுக்குற நேரத்தில் தாமதமாகிற காரணம் ஒன்று அங்கே இல்லை. அங்கே ஒரு மாதத்துக்கு அல்லது வருஷத்துக்கு ஒரு முறை குறிப்பிட்ட தொகை வட்டியை தொடர்ந்து காட்டி கொண்டு இருக்கோம். எனவே வட்டி ஒழுங்குக்கும் இதுக்கும் இடையில தொடர்பு இல்லாதன் காரணமாக வட்டி என்ற சொற்பிரயோகத்தை அங்கே போட்டிருந்தாலும் நாங்கள் பார்க்கணும் விஷயத்தை தான். அதனால தான் இந்த பண கொடுக்கல் வாங்கல்கள்ல ஒரு விதி ஒன்று சொல்லுவாங்க. அந்த விதியை நாங்கள் கவனத்தில் கொண்டால் மிச்ச நல்லம். என்ன விதிண்டா, அல் அஸ்லு ஃபில் முஆமலாத், அதாவது பணக்கொடுக்கல் வாங்கல்கள்ல அடிப்படை என்னண்டா அந்நியாத் ஒல் மக்காசித் லல் அல்ஃபால் ஒல் மபானி. முஆமலாத் விஷயங்கள், அதாவது பணக்கொடுக்கல் வாங்கல்கள் அடிப்படை எண்ணங்கள், நோக்கங்கள், சொற்களும் சொற்களும் சொல் கட்டமைப்புகளும் அல்ல. இதுதான் அந்த அடிப்படை. சொல்ல பார்க்கறது இல்லை, அதில் சொற்களையோ அந்த வசன அமைப்பையோ பார்க்கறது இல்லை. என்ன இலக்கு, என்ன நோக்கம், என்ன நீயத்து, என்ன எண்ணம், அதைத்தான் இங்கே பார்க்குறேன். அப்போ இங்கே நீயத்து என்னண்டா அல்லது நோக்கம் என்னண்டா, அபராதம் விதித்தல், அதாவது உரிய நேரத்துக்கு கொடுக்க வைக்கிறது, அந்த அந்த மின்சார கட்டணத்தை உரிய நேரத்தில் கொடுக்க வைக்கிறது தான் உண்மையில நோக்கம். கரண்ட் பில் உரிய நேரத்தை கட்டணும், அப்படி கட்டாவிட்டால் அதுக்கு தண்டனை பணமாகத்தான் இது அறவிட்டது. எனவே அங்கே இருக்கிறது அபராதம் என்ற உண்மையை தவிர வட்டி கட்டுறன்றது அல்ல. இப்போ நாங்கள் சரியாக பார்த்தா, சொல்ல பார்க்காம, அங்கே சொல்லலே முக்கியம், விஷயம் தானே முக்கியம். உதாரணமாக வணக்க வழிபாடுகளில் சொற்களே முக்கியம். வணக்க வழிபாடுகள் எடுத்தால் உதாரணத்துக்கு நாங்கள் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்ன்னே சொல்லணும். அதுக்கு நிகரான இன்னொரு வார்த்தையை பாவிக்கலாம். அல்லது ருக்கு போனால் சுபான் அல்லாஹ், சுபான ரப்பியல் அலீம் ஒபி ஹம்திஹி என்று சொல்லணும். அதுக்கு நிகரான இன்னொரு அரபு வசனத்தை பாவிக்கலாம். அதே மாதிரி தான் ஒவ்வொன்றும் வணக்க வழிபாடுகளில் சொற்கள் முக்கியம். ஆனால் பண கொடுக்கல் வாங்கல்ல சொல் முக்கியம் இல்லை. அல் கஸ்து ஒன்னிய, அதாவது நீயத்தும் இலக்கும் அல்லது நோக்கமும் தான் முக்கியம்.
வணக்க வழிபாடுகள் தான் சொற்கள் முக்கியம். அந்த வகையில் இங்கே மின் கட்டணத்தை பொறுத்தவரை நாங்கள் என்ன காண்றோம் என்றால் அபராதம் விதித்தல் என்றதை தான் காண்றோமே தவிர வட்டி கட்டுதல் என்பது அல்ல. அதன் காரணமாக நாங்கள் இதை வட்டி என்று கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. வட்டின்னு யாராவது நினைச்சா நான் ஏற்கனவே சொன்னது, அந்த வட்டி காரணமாக அமைஞ்சது நாங்கள் தான். அது இந்த அரசாங்கமோ வேறு யாருமோ அல்ல, உரிய நேரத்தை கட்டாதான் அதுக்கான காரணம். ஆனால் உண்மையில் இது வட்டி அல்லன்னு சொல்றதுதான் மிகவும் பொருத்தமான கருத்துன்னு நான் நினைக்கிறேன்.
இஸ்லாம் தொடர்பான உங்கள் கேள்விகள் சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ள ஒரு சிறந்த சந்தர்ப்பம். நீங்கள் எங்களுக்கு அனுப்பும் கேள்விகளுக்கான தெளிவுகளை கிட்டிய விரைவில் மிஷ்காத் ஆய்வு நிறுவனத்தின் யூடியூப் தளத்தில் அல்லது மிஷ்காத் ஆய்வு நிறுவனத்தின் ஃபேஸ்புக் பக்கத்தினூடாக உஸ்தாத் மன்சூர் அவர்களால் வீடியோ பதிவு மூலமாக வழங்கப்படும். நீங்கள் உங்கள் கேள்விகளை வாட்ஸ்அப் மூலம் வாய்ஸ் நோட்டாகவோ அல்லது எழுத்து மூலமாகவோ எமக்கு அனுப்பி வையுங்கள். நீங்கள் கேள்விகளை அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு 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 எட்டு ஒன்பது ஒன்று மூன்று நான்கு நான்கு. மிஷ்காத் ஆய்வு நிறுவனம், ஆய்வு ரீதியான அறிவு கலாச்சாரத்துடனான பயணத்தை நோக்கி.